Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தேர்தல் அவசரம் இரண்டாயிரத்தி இருபது நாலு நிகழ்ச்சியில அரசியல நடக்கக்கூடிய தற்போதைய பரபரப்பான பல விஷயங்களை பத்தி பேச போறோம். அதுலயும் குறிப்பா கூட்டணிகளுக்குள்ள இருக்கிற சிக்கல் மற்றும் நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிப்பு, இன்னும் பல விஷயங்களை பத்தி பேச போறோம். அதற்கு நம்மோடு இணைந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் திரு எல்டிஆர் அவர்கள். அவரை வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் தேவிகா.
நாடாளுமன்ற தேர்தலுடைய தேதி எப்பொழுது அறிவிப்பாகும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில இன்னைக்கு அறிவிப்பு செஞ்சிருக்கிறாங்க. அதை பற்றி சொல்லுங்க சார். எத்தனை கட்டமா இந்த தேர்தல் வாக்குப்பதிவு நடக்க இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க
அதாவது உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மக்களாட்சி தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட நாடு இந்தியா. இந்தியாவில் வந்து பதினெட்டாவது மக்களவைக்கான உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் பத்தொன்பதாம் தேதி தொடங்குது. இது தொடர்பான எதிர்பார்ப்பு முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு தமிழக வாக்காளர்களிடையே, பொதுமக்களிடையே நிலவுச்சு அப்படின்னு சொல்லலாம். நம்ம இதுக்கு முன்னாடி எந்த ஒரு தேர்தலையுமே இந்த மாதிரி ஒரு பரபரப்பான எதிர்பார்ப்பு இருந்தது எனக்கு தெரியல. இப்போ இன்னைக்கு அறிவிச்சிருக்கிற தேர்தல் அட்டவணைப்படி பார்த்தோம்னா ஏழு கட்டமா இந்தியா முழுவதும் வாக்குப்பதிவு நடைபெற இருக்குது. தமிழ்நாட்டில் ஒரே கட்டமா முடிச்சிடுவாங்க. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முதல் கட்ட வாக்குப்பதிவு நடக்கும் நாடு முழுவதும். அன்றைக்கு தமிழ்நாட்டில் முழு தம் முழு தமிழகத்திலையுமே அன்னைக்கு வாக்குப்பதிவு நடைபெறும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து ஜூன் நாலாம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. வாக்கு எண்ணிக்கை தொடங்கினா காலையில எட்டு மணி ஒன்பது மணிக்கு வாக்கு எண்ணிக்கை தொடங்கி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் போனால் அந்த நிலவரங்கள் வெளியே வந்துட்டு இருக்கு. தொடர்ந்து ஈவினிங் வரைக்கும் வெளியில் வரும். ஒரு சில தொகுதிகளில் வாக்குகள் முழுமையாக எண்ணி முடிக்கப்பட்டால் அந்த ரிசல்ட்டும் சேர்ந்தே வந்துடும். இருந்தாலும் தேர்தல் ஆணையம் வந்து ஒரு சான்றிதழ் கொடுக்கும், தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினருக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட் கொடுக்கும்போது ரிசல்ட் அவுட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுதான் வந்து நடைமுறை இது வரைக்கும் இருந்துட்டு இருக்குது. இதுல தேர்தல் தேதி இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்படுது.
சார். இதுலயும் குறிப்பா தேர்தல் அப்படின்னு வந்தாலே ஒவ்வொரு கட்சிகளும் இன்னொரு கட்சியை விமர்சிக்கிறது இயல்புதான். சமீப காலமாவே நம்ம பார்க்கும் பொழுது அதிமுகவும் சரி இல்ல பாஜகவும் சரி திமுகவை அதிகமா விமர்சனம் பண்ணிட்டு வந்தாங்க. ஆனா இன்றைய சூழல்ல பார்க்கும் பொழுது அதிமுக பிஜேபியையும் bjp அதிமுகவையும் அதிகமான விமர்சனங்கள் பண்ற ஒரு சூழல்ல வந்து இருக்கே சார், அதை பத்தி சொல்லுங்க.
அதாவது விமர்சனங்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ரெண்டு மூணு டைப் இருக்குது. அதில் நம்ம தெளிவாக பேசிடுவோம். பொதுவாக தமிழ்நாட்டில் பாஜகவை அதிமுக விமர்சிக்கவில்லை, அல்லது அதிமுகவை பாஜக விமர்சிக்கவில்லை. ரெண்டு பேருக்கு இடையில ஒரு பார்ட்னர்ஷிப் இருக்குது, அல்லது அதிமுக திருப்பியும் பாஜக கூட போய் கூட்டணி சேர்ந்துரும் அப்படிங்கிற மாதிரிலாம் திமுக தொடர்ந்து ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருந்தது. இப்ப ரெண்டு கட்சிகளுமே அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்கட்சி தலைவருமான மாண்புமிகு edapadi palanisamy அவர்கள் பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு அறிவித்த நாள் முதலாக இன்றைக்கு வரைக்கும் அதில் உறுதியாக இருக்காரு. இருந்தாலும் பாஜகவை பொறுத்தளவுல annamalai அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் ஒர்க் பண்ணியிருக்காரு, அதனால பாஜகவுக்கு வாக்கு சதவிகிதம் அதிகரித்திருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. இருந்தாலும் அவர் வாக்கு சதவிகிதம் அதிகரித்திருக்குதுங்கிற நம்பிக்கை அவருக்கு இருந்ததுனால் கூட்டணிகளை பற்றி அவர் கவலைப்பட்டிருக்க மாட்டார். பாஜக தனித்து போட்டியிடும் கூட அவர் அறிவிச்சிருக்கலாம், வாக்கு சதவீதம் அதிகமா இருக்குன்னு அவர் நம்பினார்னா. ஆனா அவருக்கே அந்த நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறதுனாலதான் கூட்டணிகளை எதிர்பார்த்துட்டு இருக்காரு. இதை தாண்டி பாஜகவோட டெல்லி தலைமை வந்து அதிமுக பாஜக கூட வந்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு எதிர்பார்த்தாங்க. அதுக்கும் வந்து இல்லைங்கிறது அதிமுகவோட நிலைப்பாடு தெளிவா சொல்லிட்டாங்க.
இதை தாண்டி போதைப்பொருள் குற்றவாளி ஒருத்தர் தமிழ்நாட்டிலிருந்து திமுகவுக்கு நெருங்கிய ஜாஃபர் சாதிக் கைது செய்யப்பட்ட அந்த விவகாரத்தில் வந்து edapadi palanisamy அவர்கள் தெரிவித்த ஒரு சில கருத்துக்களுக்கு விம அது குறித்த விமர்சனத்தை வெளிப்படுத்தும் போது தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணா annamalai ஒரு ஏதோ ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு.
ஜாஃபர் சாதிக்.
அதுக்கு பதில் கொடுத்த செல்லூர் ராஜு காட்டமா பேசியிருக்காரு.
ஏன் சார் ஏதோ ஒரு விமர்சனம் சொல்றீங்க? அஹ் edapadi palanisamy அவர்களை அரைவேக்காடு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதற்கு பதிலடி கொடுக்கிற விதமா தானே அஹ் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு அவர்கள் வந்து annamalai அரைவேக்காடு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
edapadi palanisamy அவர்களை அரைவேக்காடுன்னு அவர் சொன்னதுக்கு செல்லூர் ராஜு அவர்கள் காட்டமாக ஒரு பதிலை முன் வச்சிருக்காரு. அதுல annamalai தான் அரைவேக்காடு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இது பலமுறை நிரூபிக்கப்பட்ட விஷயமா தான் இருக்கு.
இப்ப செல்லூர் ராஜு அவர்கள் சொல்ற விதமா பார்க்கும் பொழுது உண்மையிலேயே annamalai வந்து கத்துக்குட்டி தானா அரசியல்ல?
ஏன்னா கண்டிப்பா அதைத்தான் நான் தொடக்கத்திலிருந்தே சொல்லிட்டு இருக்கேன். annamalai வந்து சாதாரண செய்தியாளர்கள் சந்திப்பிலேயே அரைவேக்காடுத்தனமா பலமுறை நடந்திருக்காரு. பலமுறை செய்தியாளர்கள் கேள்விக்கு அவர் அளித்த பதில்கள் பெரும் விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கின்றன அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. annamalai அரைவேக்காடுத்தனமா இருக்காரு அப்படிங்கிற செல்லூர் ராஜுவோட விமர்சனம் சரியான ஒரு விமர்சனம் தான்.
சரி, இன்னொரு நிலையில கூட்டணி அப்படின்னு பார்க்கும் பொழுது இப்போ தேமுதிகவா இருக்கட்டும் இல்ல பாமகவா இருக்கட்டும், முதல்ல அதிமுக கூட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க, அதற்கு பிறகு பாஜக பேச்சுவார்த்தை நடத்துறதா தெரியுது. ஸோ உண்மையிலே ஏன் இவங்க வந்து கூட்டணி வைக்கிறதுல பயங்கர இழுபறியா போயிட்டு இருக்கிறாங்க?
அதாவது கூட்டணி அப்படிங்கிறத பார்த்தா தமிழ்நாட்டில் என்ன தெரியுமா இப்போ நிலைமை? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தல் அதிமுக நூற்றுக்கு நூறு ஜெயிச்சு ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறது இப்பவே எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயமா மாறிடுது. நாடாளுமன்ற தேர்தலுக்கு பாஜகவோட கூட்டணி வைத்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலின் போது பின்னடைவை ஏற்படுத்தும் அல்லது பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு ஒரு சில கட்சிகளுக்கு ஒரு அச்சம் இருக்குது. அதனாலதான் இந்த அவங்க வந்து ஒரு சலன சலன புத்தியோடு இருக்காங்க. ஆனா அதிமுகவை பொறுத்தளவுல அவங்களுக்கு கூட்டணி வந்தால் வரவேற்பாங்க, வரலினால் அவங்க தனியா நின்று கூட ஜெயிச்சு ஏற்கனவே அதிமுக தனியா நின்று ஜெயிச்சு ஆட்சி அமைச்சிருக்கு. திமுக வந்து தொடக்கத்திலிருந்தே கூட்டணி அப்படிங்கிற ஒன்னோட தான் இருந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இங்க கவனிக்கணும்.
இது குறித்து பிரேமலதா விஜயகாந்த் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ஊடகங்கள்ல வரக்கூடிய எந்த செய்திகளையும் வந்து மக்கள் நம்ப வேணாம், ஆஹ் கடைசியா இந்த தேமுதிக என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அது வந்து அவரோட அறிவிப்பு வந்து வெளியாகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
இது எல்லா கட்சியுமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான். அதாவது ஊடகங்கள்ல ஒரு ஒருத்தருக்கு ஆளாளுக்குன்னு சொல்லுவாங்க. அது தலைவர் வந்து ஒரு மனசுக்குள்ள ஒரு முடிவு எடுத்து வச்சிருப்பாரு, அந்த முடிவு ஒன்னா இருக்கு. ஆனா அவருக்கு கீழே இரண்டாம் கட்ட தலைவர்கள், அதுக்கு கீழே இருக்கிறவங்க ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு கருத்தை முன்வைக்கும் போது என்ன ஆகும்னா பொதுமக்கள் மத்தியில ஒரு குழப்பமான நிலை ஏற்பட்டுரும். அதை தவிர்க்கிறதுக்காக தான் பிரேமலதா இந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க.
சரி, இன்னொரு புறம் பார்க்கும் பொழுது நாம் தமிழர் கட்சிக்கு வந்து சின்னமே ஒரு போராட்டமா இருக்குது. அதுல இப்ப புதுசா என்ன ட்ரெண்ட் பண்றாங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் என்ன அப்படின்றதையே பிரச்சாரத்துக்கு வந்து ஈடுபடுத்துறாங்க. அதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
அது வந்து அந்த கட்சியோட நம்பிக்கையை வெளிப்படுத்தினாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி annamalaiக்கு அவர் மேலேயும் நம்பிக்கை இல்லை. அதனாலதான் கூட்டணி கட்சிகளோட உதவியை அவங்களோட தயவை எதிர்பார்த்துட்டு இருக்காரு. ஆனா seemanுக்கு வந்து நம்பிக்கை இருக்கு. அப்ப அவர் என்ன பண்ணுவாரு?
என்ன
அப்ப இதெல்லாம் வந்து நம்பிக்கை அதிகமான ஒரு நிலையா வந்து நம்ம பார்க்கலாம்.
ஆமா, ஏற்கனவே முப்பது லட்சம் வாக்குகளை வாங்கியிருக்காங்க. சீமானுக்கு இன்னும் நம்பிக்கை இருக்குது, அவர் மேல நம்பிக்கை இருக்குது, அவரோட கட்சி மேல நம்பிக்கை இருக்கு. அவர் எதுக்கு சின்னத்தை பத்தி கவலைப்படணுங்கிறது அது ஒரு மிகப்பெரிய கேள்வியா தான் இருக்கு.
இப்ப பொதுமக்கள் கிட்டயும் எந்த மாதிரியான ஒரு நம்பிக்கையை இந்த போராட்டம் வந்து தந்திருக்கு சார்?
பொதுவா seeman அப்படிங்கிற ஒருத்தருக்கு, அவரோட கட்சிக்கு, நாம் தமிழர் கட்சிக்கு இளைஞர்களிடையே எப்பவுமே ஒரு ஆதரவு இருந்துட்டு இருக்கு. இந்த நிலையில அவரோட போராட்டம் அந்த ஆதரவை கூட அதிகரிக்கலாம், யாருக்கு தெரியும்?
சார், இப்போ இந்த சூழல்ல இப்ப நீங்களும் கூட தேர்தல் ஆணையத்தின் மேல பல விமர்சனங்களை வந்து முன் வச்சிருக்கிறீங்க. அது என்ன மாதிரியான விமர்சனம், அதை பத்தி சொல்லுங்க.
அதாவது தேர்தல் அட்டவணை வெளியிட்ட தேர்தல் ஆணையர்கள் வந்து மூணு பேர் இருந்தாங்க. அதுல ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் பிரஸ் கூட பேசினாரு, அரை மணி நேரத்துக்கு மேல பேசினார். அப்போ அவர் பேசின விஷயங்கள்ல என்னை கவர்ந்தவை அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டே ரெண்டு விஷயம். ஒன்று, பேச்சுரிமை, ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் எல்லாத்துக்குமே இருக்கு. அதை பயன்படுத்தி யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசலாம். யாருக்கு எதிரான விமர்சனத்தையும் நீங்க முன்வைக்கலாம். ஈவன் தேர்தல் ஆணையத்துக்கு எதிரான விமர்சனத்தை கூட நீங்க முன்வைக்கலாம். பட் அதுல உண்மை இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொன்னார். ரெண்டாவது விஷயம் வந்து ஊடகங்கள் விளம்பரங்களை வாங்கி செய்தி போல சித்தரித்து காட்டக்கூடாது. அது ஒரு ஒரு சில அரசியல் கட்சி ஒரு ஊடகங்கிட்ட போய் பணம் கொடுத்து அவங்க கட்சிக்கான ஒரு விளம்பரத்தை முன் வெளியிடுறாங்க அப்படின்னா அதை வந்து செய்தியாக வெளியிடக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக பேசினார். இந்த விதத்துல வந்து தேர்தலை கரெக்டா நடத்தணும்னா அதுக்கு ஊடகத்தோட சப்போர்ட் வேணும் அப்படிங்கிற மாதிரி பேசினாரு. இதுல என்னோட விமர்சனம், தேர்தல் ஆணையத்தின் மீது நான் வைக்கக்கூடிய விமர்சனம் என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையம் தொடங்கப்பட்ட நாளிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அவங்க விரும்புகிற ரெண்டே ரெண்டு விஷயம் வந்து ஃப்ரீ அண்ட் ஃபேர் போல் அப்படிங்கிறாங்க. அதாவது சுதந்திரமான நியாயமான வாக்குப்பதிவை உறுதிப்படுத்துவதை மட்டுமே தேர்தல் ஆணையம் முழுமையாக கவனத்தில் கொண்டிருக்கு. ஆனா சரியான தேர்வு, ஜஸ்ட் எலெக்ஷன், அதாவது ஒரு வேட்பாளரை இப்போ ஒருத்தர் வாக்காளர் போறார், அவர் வந்து சுதந்திரமா முடிவெடுக்கணும். வேட்பாளர்கள்ட்டையோ அரசியல் கட்சிகட்டியோ கட்டியோ இலவசங்களை வாங்கிட்டு பரிசுகளை வாங்கிட்டு அந்த அடிப்படையில் அவங்க வாக்களிக்க கூடாது. இந்த மாதிரி சில விஷயங்கள் அதில் இருந்தால் கூட, அதே மாதிரி நேர்மையான வாக்குப்பதிவுங்கிறது இருந்தால் கூட ஜஸ்ட் எலெக்ஷன் ஒன்று இருக்குது. எந்த வேட்பாளருக்கு ஒரு வாக்காளர் வாக்களிக்க வேண்டும் அப்படிங்கிறது தொடர்பாக எலெக்ஷன் கமிஷன் இதுவரைக்கும் எந்த ஒரு விழிப்புணர்வையும் ஏற்படுத்தலை. நான் சொல்றது என்னன்னா, ஒரு கேண்டிடேட்டோட பேரு, அவரோட சின்னம் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு வேட்பாளரை தேர்ந்தெடுக்கும் போது அவரு நல்லவரா கெட்டவரா, அவரோட கிரிமினல் பேக்ரவுண்டு, அவரோட சொத்து, இது மாதிரி விஷயங்களை தேர்தல் ஆணையம் வெளியிட்டால் கூட இன்னும் கொஞ்சம் ஆழமான விழிப்புணர்வு ஏற்படுத்தினா இந்த ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் பணம் வாங்கிட்டு ஓட்டு போடுறது, அப்புறம் எவர் சில்வர் குடம் கொடுக்குறாங்க, ப்ரெஷர் குக்கர் கொடுக்குறாங்க, வெள்ளி கொலுசு கொடுக்குறாங்க அப்படிங்கிற காரணத்தின் அடிப்படையில் வாக்காளர்கள் போய் ஒரு வேட்பாளரைக்கு வாக்களிக்கும் அந்த நிலைமையெல்லாம் மாற்ற முடியும். ஸோ தேர்தல் ஆணையம் வந்து ஃப்ரீ அண்ட் ஃபேர் போல் அப்படிங்கிறதுக்கு தாண்டி வெளியில் வந்து ஜஸ்ட் எலெக்ஷன் அப்படிங்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து நான் தொடர்ந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டைம் ஒரு பெட்டிஷன் அனுப்பிச்சிட்டு இருக்கிற எலெக்ஷன் கமிஷனுக்கு. இப்போ கூட ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி Tamil Nadu chief election officer and சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் எல்லாத்துக்குமே வந்து மெயில் அனுப்பிச்சிருக்கிறேன். கிட்டத்தட்ட பதிமூணு வருஷமா எனக்கு பர்டிகுலரா எந்த பதிலையும் கொடுக்கல. நான் என்ன சொல்றேன்னா, ஃப்ரீ அண்ட் ஃபேர் போல் அப்படிங்கிறதுக்கு அப்பாற்பட்டு ஜஸ்ட் எலெக்ஷன், வேட்பாளர் யார், அதாவது உங்க வேட்பாளர் எப்படி இருக்கணும், அவர் படிச்சவரா இருக்கணுமா அல்லது சிந்திக்கக்கூடியவரா இருக்கணுமா, செயல்திறன் மிக்கவரா இருக்கணுமா, ஏற்கனவே பல தேர்தல்கள் வந்து அவர் வா கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுறதுல எந்த மாதிரி செயல்பட்டு இருக்காரு, புதுசா என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்திருக்காரு, அவர் கட்சி சார்ந்த வேட்பாளரை பார்க்கணுமா அல்லது வேட்பாளரை தனிப்பட்ட நபராக பார்க்கணுமா, இது மாதிரி பல விஷயங்கள் வந்து தேர்தல் ஆணையம் வாக்காளர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய தேவை இருக்கு. அந்த அந்த ஒரு வேலையை தேர்தல் ஆணையம் இதுவரைக்கும் செய்யவே இல்லை. இது தேர்தல் ஆணையம் இந்த மாதிரி பணிகளை தொடங்கணும். வாக்காளர்களுக்கு கூடுதலா விழிப்புணர்வு ஏற்படுத்துவதன் மூலமாக இந்த பணம் வாங்கிட்டு வாக்களிக்கிறது, அப்புறம் ஒரே கட்சிக்காக ஒரு வேட்பாளர், அது வேட்பாளர் கெட்டவராக கூட இருக்கலாம், கட்சிக்காக ஒரு வேட்பாளர் தேர்ந்தெடுக்க, இந்த மாதிரி எல்லாம் குழப்பங்கள் எல்லாம் இருந்துட்டு இருக்கு. ஸோ இது எல்லாம் வந்து தெளிவுபடுத்தும் விதத்துல வாக்காளர்களிடையே ஒரு பெரிய அளவுல தேர்தல் ஆணையம் ஒரு விழிப்புணர்வு பணியை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறது நான் வந்து பதிமூணு பதினான்கு ஆண்டுகளாக மனு கொடுத்தும் எனக்கு எந்த ஒரு பதிலையும் கொடுக்கல. அது வந்து தேர்தல் ஆணையம் கருத்தில் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது என்னோட வேண்டுகோள். இது வந்து தேர்தல் ஆணையத்தின் மேல ஒரு விமர்சனத்தை முன்வைத்து ஒரு வேண்டுகோளை நான் வைக்கிறேன் நான். ரெண்டாவது, ஊடகங்கள் வந்து கருத்து திணிப்பை செய்தியால் ஒரு அரசியல் கட்சிக்கு சாதகமா ஒரு கருத்து திணிப்பை செய்தியாக வெளியிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது தமிழ்நாட்டுல தொடர்ந்து நடந்துட்டு பத்து வருஷமா எனக்கு தெரிஞ்சு நடந்துட்டே இருக்கு. திமுக அப்படிங்கிற ஒரு அரசியல் கட்சிக்கு சாதகமா தான் ஊடகங்கள் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் செயல்பட்டு இருக்காங்க. இது என்னால நிரூபிக்கவும் முடியும். இந்த சூழ்நிலையில தேர்தல் ஆணையத்தோட அந்த வேண்டுகோளை ஏற்று இந்த முறையாவது அந்த மாதிரி எல்லாம் செயல்படாம கட்சி சார்பற்று தமிழ்நாடு ஊடகங்கள் செயல்படணும் அப்படிங்கிறது. ஏன்னா தேர்தல் ஆணையம் வந்து தெளிவா சொல்லியிருக்காங்க, ஒரு கட்சியோட விளம்பரத்தை செய்தி மாதிரி நீங்க கொடுக்காதீங்க மக்கள் கிட்ட, இப்படி கொடுத்தீங்கன்னா கருத்து திணிப்பது, கருத்து செருகல் அப்படிங்கிறாங்க. அதை தமிழ்நாடு ஊடகங்கள் பண்ணிட்டு இருக்கு. ஏற்கனவே இன்னொரு விஷயத்தை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ரெண்டா திமுகவுக்கு எதிரான ஒரு திமுகவுக்கு மிகப்பெரிய அளவில் பின்னடைவு ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களா பார்க்கப்படுறது போதைப் பொருள் கடத்தல், அந்த இவரை ஒரு அரசு அரெஸ்ட் ஆனவர் ஒருத்தர், அப்புறம் கட்டணமில்லா பேருந்தில் பயணிக்கக்கூடிய பெண்களை பார்த்து ஒரு அமைச்சர் கேட்கறது, எஸ்சி தானேன்னு கேட்கறது, எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு குறிப்பிட்டவங்களுக்கு மட்டும் தகுதி அடிப்படையில் கொடுக்குறோம் அப்படிங்கிறது, ஒரே கையெழுத்துல நீட்டை ஒழிச்சிருவோம்னு சொல்லிட்டு கடைசியில எண்பது லட்சம் கையெழுத்து வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்பது லட்சம் கையெழுத்து டம்ப் பண்ணி வச்சாங்க. இங்க அது எங்கேன்னு தெரியாது. இந்த மாதிரி எல்லா விஷயத்திலுமே திமுக தோல்வி அடைந்திருக்கும் நிலையில தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு ஐயா ஸ்டாலின் அவர்கள் கூட பொம்மை முதல்வர், நிரந்த நிர்வாகத்திறன் கொஞ்சம் கூட இல்லை, இந்த மாதிரி கெட்ட பேர் வாங்கி இது மிகப்பெரிய பின்னடைவை திமுகவுக்கு ஏற்படுத்தியிருக்கு. இந்த தேர்தலில் இந்த பின்னடைவின் காரணமாக திமுக பெரும் தோல்வியை சந்திக்கும் அப்படிங்கிற நிலைமையை கடந்து இந்த தேர்தலில் வந்து எந்த பாதிப்பும் திமுகவுக்கு ஏற்படாது அப்படின்ட்டு பல ஊடகவியலாளர்கள் ஏற்கனவே பேசுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் வந்து பொது புத்தியில தவறான ஒரு தகவலை கொண்டு போய் திணிக்கிறது. இந்த வேலையை பண்ணாதீங்கன்ட்டு தேர்தல் ஆணையம் தெளிவா வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டு ஊடகங்கள் இந்த விஷயத்தில் கொஞ்சம் தங்களை மாத்திக்கணும் அப்படிங்கிறது என்னோட ஒரு வேண்டுகோள்.
இவ்வளவு நேரம் எங்களோட இணைஞ்சிருந்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றிம்மா.